அது மாற்ற முடியும், வாழ்க்கையை மாற்ற முடியும். இன்னைக்கு இந்த சூழ்நிலை நீ நானுங்கிறேன்னா யார் தான் காரணம்? நம்ம தான் காரணம். அதை மாற்ற முடியும், அதுதான் காத்திருக்கிறது. அஞ்சப்பம் ரெண்டு மீன் குறைவா இருக்குது, பெரிய அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும். எப்படி இத்தனை பேருக்கு நான் போஷிக்க முடியும்? கலங்கின்னு இருக்கிறான் சீஷன். ஒன்னே சொன்னார் ஆண்டவர், உக்கார வைடா அவன் அப்படின்ட்டார் ஆண்டவர். அவன் அவன் அலைஞ்சி திரிட்டு இருக்க அற்புதம் நடக்காது. அதுக்குள்ளே என்னென்ன பேசியிருப்பாங்க, ஏப்பா இவ்வளோ பேரை கூட்டின்னு வந்துட்டான், ரெண்டு மீன் தாங்க தான்ப்பா, அஞ்சு அப்பம் தாங்க தான்ப்பா, என்ன மனுஷன் என்ன ஊழியம் சார் பேசியிருப்பானா இல்லையா? ஆண்டவர் சொல்ற, இல்லை இவன் அலக்கச்சின்னே இருக்கிறான், அற்புதம் நடக்காது, உட்காரவை. Ask him to sit. Sitting is the secret of success. அல்லேலூயா. உட்கார வச்சோடனே அற்புதம் செஞ்சுட்டு அஞ்சப்பம் ரெண்டு காத்திருந்தவன் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா சொல்லுங்களேன். எழுந்து நின்று.